என் அன்பான பக்தர்களே, திருச்செந்தூரின் இந்த கடல் அலைகளை பாருங்கள். ஒவ்வொரு அலைக்கும் ஒரு சத்தம் உண்டு. அது உங்களுக்கு சொல்லும் செய்தி: வாழ்க்கையில் சிரமம் வந்தால் அஞ்சாதே. அலைகள் பாறையை அடித்தாலும் பாறை சாய்வதில்லை. அதேபோல் உங்கள் மன உறுதி சவால்கள் வந்தாலும் ஒருபோதும் சாயக்கூடாது. வெற்றி தாமதமாக வந்தாலும் அது உங்களை விட்டுப் போகாது. திருச்செந்தூரின் மணலில் நான் வைத்த அடிகள் போல உங்கள் முயற்சியும் நிச்சயம் தடம்விடும். தோல்வி என்றால் அது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு பாடம் மட்டுமே. அந்த பாடத்தை கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையே ஒரு வெற்றிக் கதையாக மாறும். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் முயற்சி செய்வதை நிறுத்தும் வரைதான் தோல்வி இருக்கும். நம்பிக்கை கொண்டால் உலகமே உங்களுக்கு வழி செய்யும். உன் அப்பன் திருச்செந்தூர் முருகனின் வாக்கு. ஓம் சரவணபவ, ஓம் முருகா என்று பதிவிடுங்கள்.